வணக்கம், BIG News பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திமுக கூட்டணியில் அதிகரிக்கும் அதிருப்தி காரணம் என்ன என்றுதான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், வருக. திமுக கூட்டணி கட்சிகளுடைய குரல்கள் இன்றைக்கு அவர்களுடைய டோனே கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் சொல்கிறார், நாங்கள் 2021 போலலாம் 2026 இருக்காது, அப்போ மாதிரி கொடுக்குற சீட்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அன்னைக்கு ஒரு நிர்பந்தம் இருந்துச்சு, இன்னைக்கு கூட்டணி கட்சிகளால் தான் கூட்டணியால் தான் திமுக வெற்றி பெறும் என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, அதனால் நாங்கள் கூடுதல் இடங்களை போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க. இப்போ கொஞ்சம் கூடுதலாக அழுத்தமாக சொல்கிறாங்க, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் இடங்களில் போட்டியிடுவோம் அப்படின்ட்டு. அதோட கூடுதலாகவும் சொல்லியிருக்காரு, நாங்கள் கூட்டணி ஆளும் கூட்டணியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு நிறைய நெருக்கடிகள், பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் அந்த கூட்டணியில் இருக்கோம்னு Thirumavalavan சொல்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் Selvaperunthagai, எம்பி மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டிய காலகட்டம் நெருங்கி இருக்கிறது, இப்போ ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு தினம் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க சொல்லி மேலிட பிரதிநிதிகள்கிட்ட வலியுறுத்துவோம், பேச்சுவார்த்தையின் போது அதை வலியுறுத்துவோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கார். கூடுதல் இடங்கள்லையும் போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கார். இது திமுகவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு திரு அக்னீஸ்வரன். இப்போ இன்றைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் இப்படி கூடுதல் இடங்கள் கேட்பது இல்லை சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றணும்னு கூட்டணியில் இருக்கிற கட்சியே சொல்கிறதெல்லாம் தேர்தல் காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கு, தேர்தல் காலம் நெருங்குது இன்னொரு 10 மாதத்துக்குள்ள, அதனால் வர்ற ஒரு வழக்கமான பேச்சா இல்லை திமுக பலகீனமாக இருக்கு, அதை இந்த கட்சிகள்லாம் திமுகவை பயன்படுத்துகின்றனவா, திமுகவுடைய பலகீனத்தை பயன்படுத்த பார்க்கின்றனவா?
இல்லை சார், அரசியலில் வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் 63 அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அதில் வந்து திமுக வந்து நாங்கள் ஹவுஸ்ஃபுல் கூட்டணி, காம்பேக்டான கூட்டணி, நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுகிற கூட்டணி எப்படிலாம் சொன்னாலும் கூட அங்கே இது ஒன்றும் ஒரு தனிநபரோ அல்லது குடும்பமோ கிடையாது, இது ஒரு நாடு. அப்போ தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக திராவிட முன்னேற்ற கழகமும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் எதை போராடி பெற்றது அப்படின்னு தேர்தலில் நிற்கிறது எதுக்கு? இல்லை, நாங்கள் சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கும் எங்கள் தலைமுறையை நல்ல பாதுகாப்பாக பொருளாதார பாதுகாப்பாக கொடுக்கறதுக்குமா இருக்கோம்? இல்லை. ஆகவே இங்கே இவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்களா, இவங்க வந்து எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக கேட்குறாங்களா என்பது அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே காங்கிரஸ் எப்போதுமே காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று எப்போதும் சொல்லுவார்கள். இன்றைக்கும் அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து போஸ்டர் ஓட்டினவங்களெல்லாம் சரி, இப்போ அவங்களுடைய இதில் வந்து எல்லாத்தையும் எடுத்திருக்கிறாங்க, நீக்கி இருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு திமுக வளர்ந்துருச்சா? ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ், அப்போ அதை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் அவ்வளவு பெரிய தேசிய கட்சியாக மாறிட்டீங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு Thirumavalavan நாடாளுமன்ற உறுப்பினர், கலைஞரோடு அரசியல் செய்தவர், அம்மையார் ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவர், அவருக்கு தெரியும். ஆனால் சில மனக்குமுறல்களை எப்ப பேச முடியும்? இதுபோல தேர்தல் வருகிற போதுதான் பேச முடியும். இப்போ சிபிசிஐடி விசாரணை வச்சாங்க, அது அவங்களுக்கு ஏற்புக்கூடியதா இல்லை. சிபிஐ கேட்டாங்கல்ல, ஆனால் அதை கொடுக்கவே இல்லையே மாநில அரசு, திமுக அரசு. அது எப்படி எந்த வடிவத்தில் பேசுவது? இப்படித்தான் பேசியாக வேண்டும், அப்படித்தான் நான் பார்க்குறேன். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் எல்லா தரப்பினர்கிட்டையும் சார், அது மாணவர்கள் நீட்டு விளக்கா இருக்கட்டும், அது மாதிரி விவசாயிகளாக இருக்கட்டும், அது மாதிரி பயிர் காப்பீட்டு திட்டமாக இருக்கட்டும், அது மாதிரி அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே எங்க பால் விலையை 3 தடவை ஏத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக மக்கள் வரி பணத்தை தேவைப்படுமா என்ன? ஆகவே இந்த நெருடல் எல்லா இடத்துலையும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த ஆட்சி மீதான அதிருப்தியை,
இந்த ஆட்சி மீதான, திமுக ஆட்சியின் மீது ஏற்பட்ட, நீங்க இதுக்கு முன்னாடி வந்து 2019 2017 நீங்க ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதெல்லாம் ஒன்று சேர்ந்தீங்க, வெற்றி பெற்றீங்க. அப்பெல்லாம் நீங்க ஆளுங்கட்சியா இல்லை. அப்பெல்லாம் நீங்க பாஜக எதிர்ப்ப சொல்லி ஒரு பொய்யான இதை சொல்லி அறுவடை பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப உங்கள் நிர்வாகத்திறன் இன்மையால் இன்னைக்கு எதுவுமே நடக்கல. இவர்கள் வெறும் வாய் சொல்லால் பந்து விளையாடுகிறார்கள். அப்படித்தானே நாம் உலகம் பார்க்குது.
இப்போ ஆட்சியின் மீது ஏற்பட்டிருக்கிற இந்த அதிருப்தியை அறுவடை செய்யறதுக்காக திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் தங்களுடைய பேர வலிமையை கூட்டுறதுக்காக இல்லை எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்காக இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்களா?
இல்லை சார், அரசியல் கட்சிகள் எப்படி சார் திமுக அவங்க மன்னராட்சியை தக்க வைப்பதற்காக ஜனநாயக கட்சி, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்த நாட்டிற்கு எல்லா விதமான தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு இயக்கம் என்று கேட்டால் அது கம்யூனிஸ்ட் இயக்கம் தான். அது மாதிரி பாட்டாளி வர்க்கத்துக்குன்னா அது கம்யூனிஸ்ட் தான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு பாதுகாவலன் என்றால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான். ஆக உங்களை காப்பாத்துறதுக்காக அவங்கள கர்ணன் கவச கொண்டல மாதிரி நீங்க கம்யூனிஸ்டையும் விடுதலை சிறுத்தைகளையும் காங்கிரஸையும் வச்சுக்கிட்டு நடுவுல அப்படியே கொண்டு வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி விட்டீங்க பாருங்க. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரை தமிழ்நாட்டு மக்கள் துணை முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுத்து வந்தாங்களா? நீங்க எம்எல்ஏவை தானே நிக்க வச்சீங்க, அமைச்சர் ஆக்குவோம் சொன்னீங்களா?
இதெல்லாம் வந்து நாடகத்துல பெரிய நாடகமா இல்ல? அப்புறம் துணை முதலமைச்சர் ஆக்குவோன்னு 2021 தேர்தலில் மக்கள்கிட்ட சொன்னீங்களா சார்? இதற்கெல்லாம் வாய்மூடி மௌனிகளாக நாம் இருந்து விட்டோம், நம்ம வாக்கு சதவீதம் குறைந்து விடும் என்று அச்சப்படுகிற இடத்துல தான் இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கு. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு கூட மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கொள்முதல் பண்ணலை. ஆந்திராவில் விவசாயத்திற்கு 1 கிலோ மாம்பழங்களை வாங்குறதுக்கு 4 ரூபாய் மானியம் ஆந்திரா கொடுக்குது. பல்வேறு நேரங்களில் ஒப்பிட்டு பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற இந்த அரசு மா விவசாயிகளை கைவிட்டு விட்டது. கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை கொடுக்கலன்னு 2017 போராடிட்டு இருக்க அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கே தஞ்சாவூரில் கருப்பு கொடி காட்டுறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மருத்துவர்கள், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் என்று ஒரு பக்கம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் போராட்டம் நடத்துகிறப்பெல்லாம் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க? ஏதாவது வாய் திறந்து பேசியிருக்காங்களா?
அது எப்படி சார், அது எப்படி வாய் திறந்து பேச முடியும்? கோச்சுக்குருவாங்களோ? மன்னராட்சி நம்மளை இளைய மன்னர் தப்பாக நினச்சிக்கிருவாங்களோ? இன்னைக்கு பாருங்க, அந்த அது ஒரு அவங்க நடத்துகிற ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு இன்ப நிதியை அவர்கள் ஒரு முக்கிய பொறுப்பில் அமர்த்தியிருக்கிறாங்க.
அவங்க நிறுவனம் யாராவது போட்டுக்கலாம்ல, அதை பற்றி என்ன?
அதைத்தான் கேட்குறேன். ஆனால் நாடு அவங்க நிறுவனம் இல்லையே, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அவங்க நிறுவனம் இல்லையே சார். இது பொதுவானது சார். ஒரு அரசியல் கட்சி அரசு இயலையும் அரசியலையும் அரசாங்கத்தையும் இணைச்சிடாதீங்க. அரசாங்கம் வேற, அரசியல் கட்சிகள் வேற. பெரும்பான்மை இருந்ததுன்னா நீங்க ஆட்சி அமைக்க போறீங்க, இல்லாட்டினா 10 வருஷம் திமுக மாதிரி எதிர்கட்சி அந்தஸ்துல கூட இல்லாம இருக்க போறாங்க. மக்கள் நினைத்தால் யாரையும் கோட்டைக்கு அனுப்பலாம், யாரையும் வீட்டுக்கும் அனுப்பலாம். அதனால நீங்க தமிழ்நாட்டு நலன்னு சொல்லிட்டு நீட்டு விலக்கு கொண்டு வரல, பழைய ஓய்வூதிய திட்டம் உங்களால் கொண்டு வர முடியாது. அப்புறம் எப்படி ரகசியம் இருக்குன்னு நீங்க 89 லட்சம் கையெழுத்து வாங்குறதா உங்களுக்கு ரகசியமா? ஆக அதான் எல்லா விதத்திலையும் சார்.
நீட் தேர்வு ரத்து.
தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏ சார். அதில் 230 எம்எல்ஏ ஆதரிச்சதற்கு பிறகும் திராவிட முன்னேற்ற கழகத்தால் நீட்டு விலக்க கொண்டு வர முடியலன்னு சொன்னா இந்த ஆட்சிக்கு அது ஒன்னே சாட்சி இல்லையா? இது பொய் சாட்சி. ஆகவே இவங்க வந்து ஒரு போலியான ஒரு அரசாட்சி முறையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலில் சொன்னாரா நாங்கள் நீட்டு விலக்கை கொண்டு வருவோம் சொன்னாரா? ஆக அதிமுக இயற்கையான கட்சி, செயல்படுகிற கட்சி. திமுக அண்ணா காலத்திற்கு பிறகு அது செயற்கையான கட்சி. தலைவர்கள் இன்பான் கேரக்டர் குவாலிட்டி என்பார்கள். பிறப்பிலேயே ஒரு நாட்டின் மீது, மக்களின் மீது, மொழியின் மீது, இனத்தின் மீது அக்கறை இருக்கணும். ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து சேலத்துல ஒரு கரும்பு தோட்டத்துக்கு போகிற போது, பாதிப்பை பார்க்க போகிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் கோட்டு ஷூட்ல போறாரு.
ஆனா திருவாரூர்ல உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் அவர்கள் அழைச்சிட்டு போகிற போது அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விவசாயியாகவே போனார்.
வயலில் இறங்கி போய் பார்த்தார், சேற்றில் இறங்கி
ஆமா, ஆகவே அதைத்தான் இயற்கையான ஒரு தலைவரை தமிழர்கள் அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு பார்வையா நான் பார்க்கிறேன். ஆகையினால இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நாம ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப உயர்த்தி விட்டுட்டோமோ,
ரொம்ப உயர்த்திட்டீங்க, ரொம்ப நம்பிட்டீங்க என்ன அப்படியோட எடுத்துக்கலாமா? ஒரு கூடுதல் மிகையாக நம்பிட்டீங்களோ, மிகையாக தூக்கி பிடிச்சிட்டாங்களோ?
ரொம்ப அவங்களை நம்பிட்டாங்களோ, ஏன் ரொம்ப அதிகமான உயரத்துல சென்ட்ரிங்க போட்டு பறக்க விட்டுட்டாங்களோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் திமுக தனது கூட்டணி கட்சிகளை அந்த ரெக்கைகளை ஒடிச்சிட்டாங்களோ, அதனாலதான் அவங்களால பறக்க முடியாமலே போயிருச்சோ. நீங்க
இன்னொன்று சொல்றதையும் சொல்லுங்க சார்.
சாம்சங் கூட்டணி தானே இருக்கிறீங்க, கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டு மேல்முறையீடு போயிருக்கணும் இல்லையா? கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டு என்ன காரணத்தினால போனீங்க? 98.5% தேர்தல் அறிக்கையை, 2021 தேர்தல் அறிக்கையை தமிழ்நாடு திமுக அரசாங்கம் செய்யவில்லை அப்படி இல்லை சொல்லணும். தேர்தல் கட்சி செய்யலை, திமுக கட்சி செய்யலைன்னு சொல்லணும்.
இப்போ பே சண்முகம் சொல்கிறாரு, அந்த கணக்கில் ஏதோ தப்பு இருக்குது, 98.5% நிறைவேற்றிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ கோரிக்கைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த பாக்கி உள்ளதில் தான் வருதா, அப்போ கணக்கில் ஏதோ தப்பு இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. இன்றைக்கி அது சொல்லியிருக்காரு. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நம்மோடு அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா இணைந்திருக்கிறார். சார், இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் எழுப்புகிற குரல் என்பது தங்களுடைய இடங்களை அதிகமாக பெறுவதற்காக பேரத்திற்கான யுக்தியா, அல்லது அவர்கள் கேட்கின்ற அளவுக்கு மிக பலகீனமான ஒரு நிலையில் திமுக இன்றைக்கு இருக்கிறதா?
இல்ல, அரசியல் களம் என்பது நிலையாக ஒரே மாதிரி இருக்காது, அந்தந்த தேர்தலின் போது மாறும். இப்ப இந்த அதாவது கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா இருந்த பொழுது அவர்களுக்கு இருந்த ஒரு கேரிஸ்மா இப்ப கிடையாது. 2021 தேர்தல் என்பது 10 ஆண்டு ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சிங்கிறோம். அத்தோடு இந்த கூட்டணி பலம் உதவியது. பட் அப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா 2019 தேர்தலில் அவர்கள் வாங்கியது கிட்டத்தட்ட 54%. அது 44ஆக 9% இதுல 2021 குறைஞ்சுது. ஆனால் திருப்பி 2024 பாஜக அதிமுக தனியா பிரிஞ்சு நின்னப்ப கூட திருப்பியும் அது 44% ஒட்டியே இருந்தது. ஸோ திமுக தற்போது மிகவும் பலவீனமாயிருக்கு. நீங்க அதாவது அலை இல்லாத தேர்தல்களாக எடுத்தீர்கள் என்று பார்த்தால் கடந்த 20 வருடத்துல 2001 அதிமுக 140 சீட்டு வாக்குல தான் நின்னுது. 2006 180 நின்னுச்சு, ஆனா 63 சீட்டு தான் நின்னுச்சு, ஜெயிச்சுது. 2011 அதே மாதிரி குறைவான எண்ணிக்கையில தான் இது பண்ணாங்க. 2016 அவங்க அனைத்து தொகுதியிலையும் நின்னாங்க. பட் அது வந்து எல்லாருமே தனியா இருந்தது. அதனால இன்னைக்கு திமுக வந்து திமுகவோ அதிமுக 140ல இருந்து 150 சீட்டுக்குள்ள நின்னுகிட்டு தன்னுடைய கூட்டணிக்கு பலம் தரணும்னா அவங்க கூட்டணிக்கு திமுக நிக்கிற இடத்துல கூட்டணி கட்சிகள் ஓட்டு போடாது. சிபிஎம் ஏற்கனவே அவர் ஒரு ஒரு பிரச்சனையிலும் வந்து திமுக தோல்விகளை சுட்டிக்காட்டியுள்ளார். VCK உங்களுக்கு அவர் எங்க கட்சி கொடியை கூட ஏத்த விடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லோருக்கும் தெரியும், டாஸ்மாக் இது பிரச்சனை தெரியும். அதை தாண்டி கரண்ட் பில்லு எவ்வளவு ஏற்றி இருக்காங்க, கொடுத்துள்ள 505 வாக்குறுதிகளில் மிக முக்கியமான பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இப்ப சமீபத்தில் திமுக சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு எடுக்கப்பட்ட ஒரு தேர்தல் கணிப்பு கூட 56 இடங்களில் மட்டுமே திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது என்று வந்துள்ளது என அங்கிருந்தே சொல்றாங்க. சோ இன்னைக்கு திமுக எல்லா கட்சிகளையும் அரவணைத்து போனும். இன்றைய நிலையில் பெரும்பாலான திமுக சிறிய கட்சிகள் வெளியில செல்வதற்குரிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு திரு தேவப்பிரியா சொல்றார். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணிக்குள்ள ஓட்டை விழுந்துட்டு அப்படின்னு சொல்றார். ஆனால் இல்லை அப்படின்னு இவங்க மறுக்கிறாங்க. Selvaperunthagai மறுக்கிறார், Thirumavalavan உள்ளிட்டோர்லாம் அதை மறுக்கிறாங்க. ஓட்டை விழுந்திருக்கா இல்லை அதிருப்தி தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கா? பிரச்சனை தொடங்கிட்டா?
நீங்கள் ஓட்டை எப்போது விழுந்தது அப்படின்னா, ஒரு நாளைக்கு 1,18,00,000 பேரை குடிக்க வைத்தார்களே, அன்னைக்கே ஓட்டை விழுந்துருச்சு. மரக்காணத்தில் 23 பேர் செத்தாங்களே, அதுக்கு அரசாங்க காசை 10 லட்சம் கொடுத்தீங்களே, அன்னைக்கே ஓட்டை விழுந்துருச்சு. அதுக்கு மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து 69 பேர் செத்தாங்களே, சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லுச்சே கள்ளக்குறிச்சிக்கு. இன்ன வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்காவுக்கெல்லாம் ஃப்ளைட் இருக்குது, ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு ஃப்ளைட் இல்லாதனால கள்ளக்குறிச்சிக்கு இன்ன வரைக்கும் போகலையா? ஆக நீங்கள் ஒரு 98 பேர் மரணம் முற்றதற்கு 10 லட்ச ரூபாய் அரசாங்க காசை கொடுத்துட்டு இன்ன வரைக்கும் அதை பார்க்காம இருக்கீங்களே, உங்கள் நோக்கம் என்ன? நீங்கள் தமிழர்களை ஒரு வாக்கு வங்கியாகத்தான் பார்க்குறீங்க. சரி, அதை கூட விடுங்க, அவங்கெல்லாம் கட்சி சார்ந்தவங்களா சாராதவங்களா அந்த ஆய்வு நம்மகிட்ட இல்லை. வேங்கை வயலில் இந்த மாதிரி நடந்துச்சே, என்னைக்காவது வேங்கை வயலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MKStalin அவர்கள் போனாரா? நாங்குநேரிக்கு அந்த பள்ளிக்கூட மாணவர்கள் பிரச்சனையாச்சே, அங்கே போய் ஏதாவது பேசினாரா? அல்லது இங்கே வடகாடு பிரச்சனைக்கு என்ன தீர்வு செஞ்சாங்களா? ஆக இந்த அரசாங்கமே ஒரு ஓட்டை அரசாங்கமாகத்தான் பொதுமக்கள் பார்க்கிறார்கள்.
அரசாங்கத்திலும் ஓட்டை விழுந்து விட்டது, கூட்டணிக்குள்ளேயும் ஓட்டை விழுந்து விட்டுங்கிறது. ஆனால் ஓட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்றீங்க, 2026 சொல்ல வர்றீங்க.
ஆமாம், அதுதான் இப்போ நடக்க போகுது.
சரி சரி
ஆகையினால சிபிஐ உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அன்னைக்கே ஓட்டை விழுந்துருச்சுன்னா அதான பயம்.
பேசலாம் சார். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் எழுப்புகின்ற அந்த குரலை நாம எப்படி பார்க்கிறது, அல்லது அந்த இவர்களுடைய இந்த அதிருப்தி குரல் என்பது எதை வெளிப்படுத்துகிறது?
அதிருப்தி குரல், ஆவேச குரல், ஆதங்க குரல், கவலை குரல், அப்படி வேணா எத்தனையோ விதமான வார்த்தைகளை அதை வர்ணிக்கலாம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது பேர குரல், பேரம் பேசுவதற்கான குரல் என்றுதான் நான் கருதுகிறேன். இப்ப கூட்டணியினால எல்லாருமே கொள்கையோட இருக்காங்க அப்படி சொல்றாங்க. அது சொல்றது வழக்கமே தவிர கொள்கை எல்லாம் அப்படி கிடையாது. வேங்கை வயலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன மனநிலை இருக்கிறது என்பது ஒரு பக்கம். அரக்கோணம், வேலூர் போன்ற இடத்துல கஸ்டடி, போலீஸ் கஸ்டடியில பட்டியலினத்து இளைஞர் வந்து மரணம் அடைந்தது குறித்த VCK என்ன மனநிலை இருக்கிறது என்று ஒரு பக்கம். சாம்சங் தொழிற்சாலை மற்ற அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், இன்னும் எத்தனையோ தொழிலாளர் பிரச்சனைகள் விஷயத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது, திமுக மீதான அதிருப்தி எந்த அளவிற்கு இருக்கு எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சி உள்பட. ஆனா என்னன்னா, இது கூட்டணியை வந்து வெட்டு வெளியே வருவாங்களா? அவர் வைகை செல்வன் ஓட்டைன்னு சொல்லிருக்கார், அந்த ஓட்டையை கூட அடைச்சிருவாங்க. எப்படி அடைப்பாங்க? சீட்டு கொடுத்து அல்லது வேற ஏதாவது தொகையை கொடுத்து. தொகைன்ற வார்த்தையை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை குறிப்பிட்டிருக்கார், தொகுதி மற்றும் தொகுதி தொகை அப்படின்னு. ஆகையினால இது மாதிரியான விஷயங்கள்ல ஓட்டை அடைச்சிருவாங்க தற்காலிகமாக. அதனால இந்த ஓட்டையினால இந்த படகு கவிழாது இப்போதைக்கு. ஆனால் எதிர்காலத்துல மாற்று அணி ஒரு வலுவாக உருவாகிற பட்சத்துல இந்த கூட்டணி சிதறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய. அந்த வகையில அப்ப ஓட்டை வந்து விரிசல் பெறும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அதுபோல இப்போ 2021 கூட்டணி கட்சிகளுக்கு வேற விருப்ப தேர்வு இல்லை. ஆனால் 2026 விருப்ப தேர்வு இருக்கு, சாய்ஸ் அதிகரிச்சிருக்கு. அதனால இவங்க இப்போ இன்னைக்கு அவங்களுடைய டிமாண்டை வந்து அதிகரிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் இப்ப சாய்ஸ் அதிகரிச்சிருக்கு. இங்க விட்டீங்கன்னா நாங்க போயிடுவேன் அப்படின்னு மறைமுகமா எச்சரிப்பதற்கான வழி. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லியாகணும், எதிரணி இன்னும் ஸ்ட்ராங்கா இல்ல, வலிமையாக இல்ல. அது ஒரே கூட்டணியாக வருதா, ஒரு தலைமை ஒரு இயக்கத்தினுடைய கட்சி தலைமையில மற்ற கட்சிகள் வருதா என்னன்னு தெரியாது. அது இன்னும் பூர்ணமா முழுமை பெறவில்லை. அதுக்கு கால அவகாசம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இன்றைய சூழல்ல இவங்க வேற பேசுவதற்கா, ஏன்னா நீங்க மார்க்சிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சண்முகம் என்ன சொல்லிருக்காருன்னா, சென்ற முறை 6 சீட்டு கொடுத்தாங்க, எங்களை மன திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்றாரு. அதேதான் VCK எல்லாருமே காங்கிரஸ் உள்பட சொல்றாங்க, ஆட்சியில பங்குன்னு கேட்கறாங்க. ஆக இதை சொல்லி கூடுதல் இடங்களை பேசுவதற்கு, கேட்பதற்கு, வலியுறுத்துவதற்கான வழியாக இருக்கும். ஏன்னா திமுக 200 இடங்களை போட்டியிடும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. 200 இடம்னா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்ல, அவங்களுடைய உதயசூரியன் சின்னத்துல மற்ற கட்சிகளா சின்ன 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 கட்சிகள்லாம், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வு உரிமை கட்சி போன்ற கட்சிகள்லாம், கொங்கு தேச ஈஸ்வரனோட கட்சி, இதெல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டாலே அபிஷியல் அவங்க வந்துருவாங்க. ஸோ 200ன்னு கணக்கு காமிக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. ஆனால் இதனால பாதிக்கப்படுவது மற்ற கூட்டணி கட்சிகள். சொந்த சின்னத்தில் நிற்கணும்னு ஆசைப்படுற VCK, மதிமுக, காங்கிரஸ் நிச்சயம் அதே சொந்த சின்னத்துல தான் போட்டியிடும். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தங்கள் சின்னத்தில் தான் போட்டியிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன இடம் குறைஞ்சிருமேங்கிறதுக்காகத்தான் இந்த டிமாண்ட் வைக்கிறாங்க. இந்த டிமாண்ட் வந்து பேரத்துக்கான அறிகுறி தான் புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திரு அக்னீஸ்வரன், நீங்கள் நிறைய அதிருப்தி இருக்குது, ஆட்சியிலையும் ஓட்ட விழுந்துட்டு கூட்டணியிலையும் ஓட்ட விழுந்துட்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் முதலமைச்சரை வெளிநாடுகள்லாம் பாராட்டுறாங்க சார். தான்சானியாவில் அவர் புகைப்படத்தை வச்சு பழங்குடியின மக்கள்லாம் அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்து வரவேற்பெல்லாம் சொல்லியிருக்காங்களா சார்?
அதாவது சார், நம்ம இந்த மிக்ஸாம் புயல் வந்தப்போ நம்ம டி நகரில் அரங்கநாதன் சுரங்கப்பாதையில் தண்ணி அது பாட்டுக்கு 4 நாளைக்கு தண்ணி இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனால் இவங்க மே மாதம் எடுத்த அந்த ஃபோட்டோவை மழை பெஞ்ச அடுத்த நாள், நேற்று பார்த்தீர்களா, அரங்கநாதன் சுரங்கப்பாதை டி நகர் முழுவதும் துண்டிக்கப்பட்டிருந்தது, இன்றைக்கு பாருங்கள், இதோ மாநகராட்சி அதை சுத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு இருக்கிறதுன்னு போட்டாங்க. இதெல்லாம் மூளைச்சலவை செய்கிற வேலையில் திமுக இந்த 5 வருஷமாக அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது.
விளம்பரம் மட்டும்.
விளம்பரம் விளம்பரம். இன்னொன்று நான் கேட்குறேன், எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்கள் விடியலை கொண்டு வந்தீர்கள்? லூலு மால் வணிக வளாக கட்டடங்களுக்கு 18% ஜிஎஸ்டி கவுன்சில் 55வது கூட்டத்தில் போயிட்டு வந்துட்டு அங்கே கையை தூக்கிட்டு ஆதரிச்சுட்டு வந்துடுது. இங்கே வந்த உடனே 18% போட்டுட்டாங்கன்றது. லூலு மால் அந்நிய இதில் வந்து சில்லறை வணிகத்தில் அந்நியர்களுக்கு வேலை இல்லைன்றீங்க. லூலு மாலை கொண்டு வந்தது இந்த திமுக தான். ஆகவே விவசாயிகள் எந்த திட்டமும் இல்லை. நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கம், சீர்காழி இதெல்லாம் பக்கம் ஏகப்பட்ட நெல் பயிர்கள் மழை, அதிக மழையினால் மூழ்கி போச்சு. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இடுபொருள் மானியம் கொடுத்தீங்களா? இல்லை. விவசாயிகள், கல்லூரி மாணவர்கள், ஆகவே எந்த தரப்பு மக்கள்கிட்ட உண்மை இல்லை. ஆனால் இவங்களை பற்றி நீட்டு விளக்கு இவங்களால கொண்டு வரவே முடியாது. ஆனால் தான்சானியாவில் மருத்துவர் சுகுமார் என்பவர், அவர் அந்த மக்களுக்கு ஆறுதலாக இருக்கிறார். அவர்கள் செய்யக்கூடிய பணியை திமுக செந்திரிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னா, இது வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கரகாட்டக்காரங்களை வந்து போட்டுட்டு பாருங்களா, நாங்க தான் இவங்களை அழைச்சிட்டு வந்தோம் என்று இப்படியெல்லாம் ஒட்டியும் வெட்டியும் செய்யக்கூடிய இந்த விடியா அரசினுடைய அரசை மேக்சிமம் மக்கள் வந்து நம்ப தயாரா இல்லை. அப்படிதான் நான் பார்க்கிறேன். இது எல்லாமே இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைதளங்களினுடைய ஆட்சியா இது மாறிடக்கூடாது. நான் கேட்கிறேன், தான்சானியாவில் உங்களை பெருமை பத்தி பேசுறாங்கல்ல, நீங்க இங்க
இல்லை, இங்கேயும் விளம்பரம் சித்தரிக்கப்பட்டது தான், அங்கேயும் அங்கே ஒரு கரகாட்ட கோஷ்டி அப்படிங்கிற மாதிரி தான் வெத்து விளம்பரம், இல்லாத விளம்பரம் மிகைப்படுத்தி.
ஏன்னா அங்க ஒரு கரகாட்ட கோஷ்டிலாம் கிடையாது. இங்க ஆடுறவங்களையே மேல வந்து தான்சானியான்னு போட்டு அப்படி ரெண்டு படத்தை வச்சுக்கிறது. இதை மக்கள் நம்பக்கூடாது. நான் என்னைக்காவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை இங்கையெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வந்து சீமக்கருவேல மரங்களை வெட்டி அதை வந்து விற்பனை செய்து வாழ்கிறார்களே, மிளகாய் பொடி, மிளகாய் தூளை தான் வந்து இது பண்ணி அந்த மிளகாய் விதையை வச்சு நான் அவங்க அறுவடை பண்றாங்களே, ஏன் தண்ணி வரல? என்றைக்காவது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அங்கெல்லாம் போயிருப்பாரா? அப்படிலாம் ஒரு ஊர் இருக்குன்னு அவருக்கு தெரியுமா? ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க எல்லாம் மதவாத அரசியல். இன்னொன்று, நாங்கள் தாழ்த்தப்பட்டோருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு நாங்கள் பாதுகாவலனாக இருக்கிறோம். நான் கேட்கிறேன் சார், கள்ளக்குறிச்சியில பிருத்திவி மங்கலம்ன்ற ஒரு ஊர்ல 20 வருஷத்துக்கு முன்னாடி 137 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்தாங்க சார். அதை அவர்கள் பயன்படுத்த அரசாங்கம் எடுத்து அளந்து கொடுக்கல. அரசாங்கம் செய்யாத காரணத்திற்காக 20 வருஷமா அவங்க பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. அதனால அதை நாங்கள் ரத்து செய்கிறோம் சொல்லி கள்ளக்குறிச்சி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட அதிகாரி நாங்க ரத்து செஞ்சிட்டோன்னு சொல்றாங்க சார். இதையெல்லாம் விசிகாவினுடைய தலைவர் கேட்பாரா? அப்படியே விசிகாவினுடைய தலைவர் போராட்டம் பண்ணினாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அதை காது கொடுத்து கேட்பாரா? என்ன சார் இது?
அனகாபுத்தூர்லையும் கிட்டத்தட்ட அந்த பிரச்சனை தான் வந்துச்சு, நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு.
கம்யூனிஸ்ட் அதுதானே சார் எதுக்குறாங்க.
சரி சார், நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் சார். நீங்கள் இப்படியெல்லாம் குறைகளை சொல்கிறீங்க, தான்சானியா வரைக்கும் அவங்க விளம்பரப்படுத்துகிறாங்க, இல்லாத விஷயத்தை இருக்கிறதா விளம்பரப்படுத்துகிறாங்க, மக்கள் ஏமாற மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் 200 இடங்களுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாங்களே, நிறைவு கருத்து சுருக்கமாக.
அப்படின்னா பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம், மக்கள்கிட்ட அதிருப்தி வந்துருச்சுன்னு அர்த்தம், உளவுத்துறையினுடைய தகவல் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு எதிராக இருக்குன்னு அர்த்தம். நான் கேட்கிறேன், அது என்ன கொஞ்சம் மட்டும் மிச்சம் வைக்கிறீங்க? அந்த 34ஐயும் சேர்த்துக்கிட்டு, எங்க மன்னராட்சி தான்ப்பா, 234 நாங்க தான்ப்பா வருவோம், எங்களுக்கு எப்படி ஜெயிக்கணும், எதை கொடுத்து ஜெயிக்கணும் அப்படின்லாம் எங்களுக்கு தெரியும்பா, உங்களுக்கு அது தெரியல. நான் கேட்கிறேன், இதை மட்டும் சொல்லிடுறேன் சார். மகேஷ் சார், முதல் தேர்தல் நடந்துச்சு, ராம்நாத் கோயங்கா பெரிய பணக்காரர் இந்தியாவிலே, 52ல நம்ம திண்டிவனத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நின்றாரு. ஐயா திருக்குறள் முனுசாமி எதிர்த்து நின்றாரு. பிளேன்ல இருந்து பணத்தை கட்டுக்கட்டா போட்டாரு ராம்நாத் கோயங்கா. காசையெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அவர் பணக்காரருப்பா.
நமக்கு இது மாதிரி யார் காசு கொடுப்பா, வாங்கிக்கிட்டாங்க. ஐயா திருக்குறள் மூணுசாமி பணமே கொடுக்கவில்லை. திருக்குறள் மூணுசாமி அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சாங்க. அந்த நிலைதான் இந்த 2026 வரும். மக்கள் அந்த அதிருப்தியோட தான் வாழ்றாங்க.
அதிருப்தியோட மக்கள் இருக்காங்க, ஆட்சி மாற்றத்தை கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க. எங்களோடு இந்த நேரலையில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு அக்னீஸ்வரன். 2026 தேர்தலில் ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்க இருக்குன்னு சொல்ற சூழலில் 2021 இருக்கிற திமுக கூட்டணி 2026 தொடராது. அந்த கூட்டணிக்குள்ள உடைசல் ஏற்பட்டு விட்டது. அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிற சூழலில் கூட்டணியும் தொடராது, மக்கள் நம்பிக்கையும் பெறவில்லை. அவர்கள் வெற்று விளம்பரத்தை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விளம்பரம் மக்களிடம் எடுபடாது என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பத்திரிகையாளரோட கருத்தாக இருக்கு. மீண்டும் ஒரு பேசுபொருளோடு BIG News பகுதியில் சந்திப்போம்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.